நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, ஐந்து அம்ச கோரிக்கைகளை, ஐந்து அம்ச கோரிக்கைகளை, ஓல குரல் கேட்குதா? ஓல குரல் கேட்குதா? தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறை, தமிழக அரசே, உயர்கல்வித்துறை, வழங்கிடு, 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 பணி பாதுகாப்பை வழங்கிடு, பணி பாதுகாப்பை வழங்கிடு, பணியிடை மாற்றத்தை வழங்கிடு, பணியிடை மாற்றத்தை வழங்கிடு. இந்த சட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த சட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, கேட்டுப்பார், கேட்டுப்பார், எங்கள் வலியை கேட்டுப்பார், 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 எங்கள் வலியை கேட்டுப்பார். திராவிட மாடலே, மனமில்லையா, மனமில்லையா? கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், மனமில்லையா? விடியலையா, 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 விடியலையா? எங்களுக்கு மட்டும் விடியலையா? எங்களுக்கு மட்டும் விடியலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்கல்வித்துறை, நான் முதல்வர் திட்டத்தில் வெற்றியிட எண்ணிப்பார். கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, பங்களிப்பு இல்லாமல், பங்களிப்பு இல்லாமல் சாத்தியமா? நான் முதல்வன் சாத்தியமா?
சாத்தியமா? சாத்தியமா?
நாங்க வந்து 2003ல இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கடந்த 30 ஆண்டுகளாக இந்த பணியை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு தமிழக அரசு வந்து யூஜிசி நிர்ணயம் செய்த சம்பளம் கொடுக்காம ரொம்ப சொற்பமான ஊதியமே வந்து 25,000 மட்டுமே நாங்க வாங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு யூஜிசி ஒதுக்கீடு செய்த சம்பளம் வந்து 57,700 ரூபாய். அதை கேட்டும் எங்களுடன் வேலை பார்க்கிற மகளிருக்கு வந்து பேர்கால விடுப்புக்கு நாங்க கேட்டிருக்கோம். அதாவது சம்பளத்துடன் கூடிய பேர்கால விடுப்புக்காக நாங்க கேட்டிருக்கோம். ஏன்னா நாங்க நிறைய பேர் வந்து குழந்தை பிறந்து 4 நாள், 6 நாள், 10 நாள்ல எல்லாம் வந்து நாங்க வேலை பார்த்திருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து இப்ப அதுக்கு பயந்து நிறைய பேர் வந்து இரண்டாவது ஒரு குழந்தையே பெத்துக்கிறாம தான் இருக்காங்க. அரசாங்கத்துல வேலை பார்க்கிற லேடிஸ்க்கும் எங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. மகப்பேறுன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அதை மட்டும் எங்களுக்கு ஏன் இந்த மாதிரி பாகுபாடு காட்டுறாங்கன்னு தான் எங்களுக்கும் தெரியல. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு 12 மாசம் இருக்கு. ஆனா எங்களுக்கு சம்பளம் 11 மாசம் தான் கொடுக்குறாங்க. அந்த ஒரு மாசத்தை நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல. வேற வேலைக்கும் எங்களால போக முடியாது. அந்த ஒரு மாசம் சம்பளமே எங்களுக்கு 5 மாசம் கழிச்சுதான் வருது. ஜூன் மாசம் ஆனா நாங்க பல பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். தமிழக அரசு வந்து சொல்றாங்க உயர்கல்வித்துறை வந்து இந்தியாவிலே 2ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க பெற்ற பிள்ளைங்களுக்கு எங்களால ஜூன் மாசம் ஃபீஸ் கட்ட முடியல. அந்த நிலைமை எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையா இருக்கு. அதனால நாங்க 12 மாதம் எங்களுக்கு சம்பளம் கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு PF EF பிடிக்கணும். ஏன்னா நாங்க ரிட்டையர்ட் ஆகும் பொழுது எங்களுக்கு எந்த பணமும் கொடுக்கறது இல்ல. எங்களோட சேர்ந்த ஒரு பல கௌரவ உரையாளர்கள் வந்து இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஒரு 40க்கும் மேற்பட்ட கௌரவ உரையாளர்கள் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அரசு வந்து எந்த விதமான ஒரு நிதியும் கொடுக்கவே இல்லை. சாராயம் குடிச்சிட்டு செத்து போனவங்களுக்கும் யாரோ ஒரு நடிகரை போய் பார்க்க போய் செத்து போனவங்களுக்கு கூட 40 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறாங்களே தவிர இந்த அரசாங்கத்தோட வருங்கால மாணவர்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, எந்த ஒரு பணமும் கொடுக்கல. அதனால எங்களுக்கு வந்து ஓய்வு வைப்பு நிதியா 25 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். இது 5 தான் எங்களோட கோரிக்கையா நாங்க வைக்கிறோம் சார். இத அரசாங்கம் வந்து இதுவரைக்கும் நாங்க 9 நாளா இந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க இதுவரைக்கும் அவங்கவுங்க கல்லூரியிலேயே இந்த போராட்டத்தை நடத்தணும். அரசாங்கம் வந்து எங்களை வந்து கூப்பிட்டு எதுவுமே இதுவரைக்கும் பேசல. நேத்துல இருந்து நாங்க இந்த வளாகத்துல உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா எங்களோட வாழ்க்கையை எங்க தொலைச்சோமோ அங்கதான் நாங்க தேட முடியும். எங்களோட தாய் வீடு அப்படின்னு சொன்னா எங்களுக்கு இந்த டிசி ஆபீஸ் தான். ஆனா இது வரைக்கும் யாருமே எங்களை கூப்பிட்டு எதுவுமே பேசல. அதை விட கேவலமான நிலைமை இங்க 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்கார்ந்துருக்கோம். காலையில வரைக்கும் பாத்ரூம் கதவு எல்லாத்தையும் அடைச்சு அதுக்கு 2 போலீஸ் போட்டு பூட்டி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமையில தான் உயர்கல்வித்துறையை வந்து வச்சிட்டு இருக்காங்க. யாரும் வந்து இது வரைக்கும் எந்த பேச்சும் பேசல, எங்களை கூப்பிடவும் இல்ல, எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவும் கிடையாது.
எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா இந்த 5 அம்ச கோரிக்கைகள் நிறைவேறாம நாங்க இந்த இடத்தை விட்டு போறதா சாத்தியமே கிடையாது. எங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, நாங்க இந்த இடத்தை விட்டு போறதா சாத்தியம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததியும் எங்களை மாதிரி வாழ்க்கையில அழிஞ்சு போயிடக்கூடாது, ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாதுன்ற ஒரு கவலையில தான் நாங்க இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கோம். அதனால எது நடந்தாலும் சரி, நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்ல, இங்க இருந்தும் போறதா இல்ல.
இதனால உங்களோட மாணவருடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீங்க விரிவுரையாளர் இருக்கு, நீங்க எல்லாரும் இது பண்றீங்க. கல்லூரியில மாணவர்களுடைய நிலைமை என்ன?
சார், அத வந்து மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படுது சார். உண்மையிலே சொல்றோம், நாங்க ரொம்ப வருத்தத்தோட தான் அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். யாரும் சந்தோஷமா இந்த போராட்டத்தை நடத்தல. ஏன்னா எலெக்ஷன் வேற வருது, எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க பாடம் முடிக்கணும், மார்ச் மாசம் அவனுக்கு பரீட்சை வருது. அத இந்த அரசாங்கம் யோசிக்கணும் இல்லைங்க சார். அரசாங்கம் வந்து யோசிக்கணுமா இல்லையா? நாங்க எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் எங்கள 50 வயசுக்கு மேற்பட்டுட்டோம். இன்னும் எங்க வாழ்க்கையே இல்லைன்றப்ப எந்த மனநிலைமையில நாங்க எப்படி சார் கிளாஸ் எடுப்போம்? நீங்களே சொல்லுங்க. 25,000 ஒரு சொற்ப வருமானம். நீங்களும் ஒரு அண்ணா, உங்க குடும்பத்துல உங்க பிள்ளை ஒரு தடவை கேட்டு நீங்க தரலன்னா அந்த பிள்ளை என்ன சொல்லுவான்? இந்த அப்பா இதுக்கு மேல லாயக்கு இல்லைன்னு சொல்லுவான். அந்த ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரு ஆணா எவ்வளவு உங்களுக்கு மன வேதனையா இருக்கும். அதே மாதிரிதானே எங்களுக்கும் இருக்குங்க சார். அந்த வருமானத்தை வச்சு நாங்க எப்படி சார் எங்க குடும்பத்தை நடத்த முடியும்? நாங்க நிம்மதியா கிளாஸ் எடுக்க முடியும்?
இது வரைக்கும் உங்களை கல்வி அமைச்சர் யாரும்
யாருமே கூப்பிட்டு பேசல சார்.
பேரு
இந்த 9 நாள் ஆயிடுச்சு, யாருமே கூப்பிட்டு பேசல. என் பேரு புவனேஸ்வரி. என்னோட பேரு புவனேஸ்வரி, வணிகவியல் துறை, ராஜா துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரி, சிவகங்கை.
அரசு கௌரவ விரிவுரையாளர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் சைதாப்பேட்டையில தொடர்ந்து போராட்டம் வருகிறோம். நாங்கள் கடந்த 9-10 நாட்களாக எங்களுடைய 5 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றும்படி மிக கடுமையாக போராடிட்டு இருக்கிறோம். கௌரவ விரிவுரையாளர்கள் இந்த நிலைமையை அரசு அதிகாரிகளும் கல்வித்துறையில் உள்ள அதிகாரிகளும் முறையா முதல்வருக்கு கொண்டு சென்றாங்களா என்ற கேள்விதான் இப்ப எங்க மத்தியில இருக்குது. ஏன்னா இந்த கௌரவ ஊழியர்கள் எல்லாமே ஒரு பேக்டோர் என்ட்ரியில வந்தாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதை முதல்ல அரசாங்கமும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். 25 வருஷம் 28 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் தான் பொதுவா எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஊடகங்கள். அந்த நியூஸ் பேப்பர் வழியாக முறையா தேர்வு பண்ணி தான் எடுத்து எல்லாரும் பணிபுரிஞ்சிட்டு வராங்க. 30 ஆண்டு காலமா ஒரு பணியை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. ஆட்சி மாறுதல் இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் நாங்க இந்த 5 ஆண்டுக்குள்ள தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து அதை நாங்க பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இத்தனை ஆண்டு காலமாக நீங்க இந்த பணியில இருக்கிறீங்கிறாங்க. நான் அரசு அதிகாரிகளையும் பொதுமக்களையும் அரசாங்கத்தையும் கேட்கிறேன், இந்த பணியை விட சிறந்த பணி உலகத்துல எங்க இருக்கு?
இந்த பணியிலேயே நீங்க ஏன் தொடர்ந்து இருக்கிறீங்கன்னு எங்களை கேட்கறாங்க. ஆசிரியர் பணியை விட ஒரு நல்ல பணி எங்க இருக்குது? எங்களுக்கு பிடிச்ச பணி, எங்க உயிர் மூச்சா நாங்க நேசிக்கக்கூடிய இந்த விரிவுரையாளர் பணியை விட்டு நாங்க எங்க போவோம்? அதனால அரசு அதிகாரிகள், கல்வித்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கண்டிப்பா இதை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரிவிக்கணும். ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் ஐயா அவர்கள் ஒருமுறை பேட்டியிலே சொல்லியிருக்கிறார், ஆசிரியர்களுக்கு ஏன் அதிக சம்பளம் கொடுக்கிறீர்கள் என்று. ஒரு ஆசிரியர் தன்னிறைவு பெற்றால்தான் வகுப்பறை தலை நிமிர்ந்து நிற்கும் என்று அவர் பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். இது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். எங்களது கோரிக்கைகள் மிக மிக அடிப்படையான கோரிக்கைகள். ஒரு 10 வேலையாட்களை வைத்து நிறுவனம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் கூட அவங்களுக்கு EPF, ESI, PF போன்ற உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. பணி பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்க கேட்கிற அந்த 5 அம்ச கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களோட ஒரே கேள்வி, இந்த கோரிக்கைகளையும் இந்த போராட்டங்களையும் எங்களுடைய நியாயமான போராட்டங்களை இவர்கள் கொண்டு சேர்க்கிறார்களா என்கின்ற ஒரு ஐயம் மட்டும்தான் இருக்கிறது. சோ தயவு செய்து நாங்கள் முதல் நாள் உள்ளிருப்பு போராட்டம், வகுப்பு புறக்கணிப்பு, உள்ளிருப்பு போராட்டம், துண்டு பிரசுரம் செய்தல், உண்ணாவிரத போராட்டம் இத்தனையும் முதல்வருக்கு கொண்டு சென்றார்களா என்று எங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்று அசராத நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் இன்றே உயர்கல்வித்துறையில் வேலை புரிபவர்கள் இன்றே மாண்புமிகு முதல்வர் கவனத்திற்கும் கல்வி அமைச்சர் கவனத்திற்கும் கொண்டு செல்வார் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
உங்களோட எத்தனை சங்கங்கள் கூட்டமைப்புல இருந்து இருக்கு?
7-8 சங்கங்களுக்கு மேல கூட்டமைப்பு இருக்கிறாங்க. நாங்க திடீர்னு இந்த போராட்டத்துக்கு வந்துடலையா? நாங்க 50,000 கொடுக்க சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தோம். நீதிமன்றம் ஆச்சரியப்பட்டுடுச்சு. எவ்வளவு கொடுக்குறீங்க? எவ்வளவு இவ்வளவு கேவலமான சம்பளம் கொடுக்குறீங்களா? இது அநியாயமா இல்லையா? அவங்களுக்கு உடனடியாக 50,000 பணத்தை கொடுங்க நீதிமன்றம் சொல்லுது. உடனே அவங்க சொல்றாங்க, இவங்க எல்லாம் பின்புற வாசல் வழியா வந்தவங்க, இவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. பின்புற வாசல் வழியா திறந்துட்டது யாரு? இந்த அரசாங்கமே திறந்துட்டுச்சு. எங்களை அவங்க நியமனம் செஞ்சு இந்த அரசாங்கம் தான். இந்த அரசாங்கமே எங்களுக்கு இன்னைக்கு ஊதியம் கொடுத்துட்டு இருக்குது. ஆனாலும் எங்களை தேர்ந்தெடுத்தது எல்லாம் இந்த கல்லூரி முதல்வர் தான் தேர்ந்தெடுத்தாங்க, இந்த அரசு தான் தேர்ந்தெடுத்துச்சு. இவ்வாறு தேர்ந்தெடுத்த பிறகு எங்களை பின்புற வாசல் வழியாக வந்து கொஞ்சம் கேவலப்படுத்துறதுனால வேற வழி இல்லாம இந்த அரசாங்கம் தான், இந்த அதிகாரிகள் தான் எங்களை இந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக இருக்கிற தவிர நாங்கள் இந்த போராட்டத்தை விரும்பவில்லை. எங்கள் இந்த போராட்டம் திணிக்கப்பட்டிருக்கின்றது, திணிக்கப்பட்டிருக்கின்றது, திணிக்கப்பட்டிருக்கின்றது.
பாதிக்கப்படாது. நாங்க இந்த போராட்டம் முடிந்ததுக்கு அப்புறம் நல்ல செய்தி கிடைத்தவுடன் மாணவர்கள் சிறப்பு வகுப்புகள் அமைத்து மாணவர்களை கண்டிப்பாக நாங்கள் தேர்வுக்கு தயார் செய்வோம். தற்காலிக பணிங்கிறது ஒரு வருடம் 2 வருடம் தானுங்க. எங்களை 30 வருடமா வச்சிருந்துட்டு பேக் டோர்ங்கிறதும் நீங்க வேற வேலைக்கு போகலன்னு சொல்றதும் இது வந்து அரசாங்கத்துக்கு நான் கோரிக்கையா வைக்கிறேன். 30 வருடம் தற்காலிக பணிக்காலமா எப்படி எங்களுடைய தேவை உங்களுக்கு இருந்துச்சு, நாங்க சேவையா அதை மக்களுக்கு செஞ்சிருக்கோம், எங்க உழைப்பை மக்களுக்கு சேவையா செஞ்சிருக்கோம். அதனால அரசாங்கம் கண்டிப்பா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்வாங்க நம்பிக்கையோட நாங்க காத்திருக்கிறோம் சைதாப்பேட்டை வளாகத்துல.